ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ப்ரொமோ வந்திருக்கு பாருங்கள். நம்ம அன்பு சித்தப்பாவை கைத்தை மடக்கி தள்ளுறாரு விஜய். இது எப்போவே நடந்திருக்க வேண்டியது, லேட்டாக நடந்தது, இருந்தாலும் சந்தோஷம்தான். நம்ம காவேரி பாட்டி சொல்கிறாங்க, காவேரி வீட்டுக்கு வராதுக்கு காரணம் உன் சித்தியும் உன் பாட்டியும் தான் சொன்னதை என்ன பாட்டி சொல்கிறீங்கன்ட்டு அப்புறம் சாரதாம்மா சொல்லிடுறாங்க. டைவர்ஸ் வாங்க வந்த விஷயம் எல்லாத்தையுமே இன்றைக்கி எபிசோடில் சொல்லிடுறாங்க. உடனே கோவத்தோடு போகிறாரு நம்ம விஜய். வீட்டுக்கு போனதும் அன்பு சித்தப்பா வழியிலே நிற்கிறதுனால கைத்தை மடக்கி வெளியே தள்ளுறாரு. தாத்தா பாட்டி எல்லாம் ஓடியாடுறாங்க, என்ன நடக்குதுடான்ட்டு. ஆமாம், எல்லோரும் என் முதுகில் குத்த பார்க்குறாங்களே, என்ன பண்ணுறதுன்றாரு. தாத்தா என்னடா தப்பு தப்பாக பேசுறது கேட்டதும், என் நாலேஜ் இல்லாத எனக்கு தெரியாத காவேரி கிட்டே போயிட்டு டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து கேட்டுக்கிறாங்க தாத்தான்னு சொன்னதும் தாத்தாவும் ஆச்சரியப்படுறாரு. ஏன்னா தாத்தாவுக்கு வக்கீல் வந்தது தெரியும், அந்த பாட்டி வாங்க போகிறது தெரியும், ஆனால் வீட்டுக்கெல்லாம் போய் இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு தாத்தாவும் எதிர்பார்க்காத விஷயந்தான் இது. அதனால தாத்தாவும் அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. இந்த இடத்துல வந்து என் ஒய்ஃபு மாசமாக இருக்கிறா, நான் அவ கூட தான் இருக்க போகிறேன்னு நம்ம விஜய் கிளம்பி காவேரி வீட்டுக்கு போக போகிறாரு. அப்போ தான் தெரிய போகுது பேரனோட அருமை இந்த பாட்டிக்கும் ராதாவுக்கும். போயிட்டு பின்னாடியே காவேரி கிட்ட மன்னிப்பு கேட்டு சீக்கிரமாக நம்ம விஜயை சேர்த்து வைக்க போகிறாங்க. அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.